ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்தும் விவசாயிகள் போராட்டத்தை ஆதரித்தும் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் போராட்டம் நடத்தியது. போராட்டத்தில் பல்வேறு தமிழ் அமைப்பைச் சேர்ந்த உறுப்பினர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டு தனது உணர்வுகளை வெளிப்படுத்தினர். போராட்டத்தின் இறுதியில் விவசாயிகள் கோரிக்கைகளை விரைந்து அமல்படுத்தாவிட்டால் சர்வதேச தமிழர்களின் சார்பாக மாபெரும் போராட்டத்தினை நடத்தப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். Media Seven செய்திகளுக்காக குவைத் செய்தியாளர் ராஜா முகமது, நெல்லை மரக்காயருடன் முகமது பஹருல்லா ஷா.